சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர 63 நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் சேரமான் பெருமாள் நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது, கார் கொண்ட கொடை களரிற்றறிவார்க்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட சேரமான் பெருமாள் நாயனார் நம்ம சேர நாட்டுல, சேர நாட்டின் தலைநகரமான கொடுங்கோளூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காருங்க. இவருடைய இயற்பெயர் பெருமா கோதையார். இவருக்கு அரச குடும்பத்து வாழ்க்கை வந்து பிடிக்கலையாம். அந்த சுகபோகமான வாழ்க்கை பிடிக்காம இவரு பக்கத்துல இருக்க திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற திருத்தலத்துக்கு போய் அங்க இருக்க நம்மோட சிவபெருமானுக்கு கோயிலே இருந்து எல்லா தொண்டுகளும் செஞ்சிட்டு வந்திருக்காராம். பெரிய சிவனடியாரா இருந்திருக்காரு. அப்போ சேர நாட்டை வந்து இன்னொரு மன்னன் ஆட்சி பண்ணுவாரு பாத்தீங்களா, அவரும் அரச வாழ்க்கையை வெறுத்து சன்னியாசம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் யார் அரசர்? அரசர் இல்லாம அமைச்சர்கள்லாம் ரொம்ப குழம்பி இருக்காங்க. அப்போ அரச வம்சத்துல பிறந்த நம்ம சேரமான் பெருமாள் நாயனாரை எப்படியாவது போய் அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு நினைச்சு நேர கிளம்பி திருவஞ்சைக்களம் வந்துட்டாங்க. வந்து அவர்கிட்ட வற்புறுத்தி அழைச்சிருக்காங்க. ஆனா நம்ம பெருமா கோதையார் சேரமான் பெருமாள் நாயனார் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து எனக்கு அரசாட்சி பிடிக்கல, நான் வந்து மெய்ப்பொருளான சிவத்தை தான் விரும்புறேன், நான் இங்க இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. ஆனா எல்லாரும் ரொம்ப வற்புறுத்தி நாட்டு மக்களை பாதுகாக்கணும், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவரு சரின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சேரமான் பெருமாள் நாயனார் சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் கேட்டாராம். அது என்னன்னா, எந்த உயிர் பேசினாலும் எனக்கு வந்து அது வந்து புரியணும். அதாவது ஈ எறும்புல இருந்து யானை, சிங்கம், இப்படி எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, அந்த உயிரினம் பேசுறது வந்து எனக்கு வந்து புரியணும். ஏன் அந்த உயிர்கள் வந்து பேசுறது எனக்கு புரியணும் அப்படின்னா, அப்பதானே அந்த உயிரோட குறைய என்னால நிவர்த்தி பண்ண முடியும். அரசரானா மக்களுடைய குறையை மட்டும் இல்லாம ஒவ்வொரு உயிர் அந்த உயிருடைய குறையவும் நான் நீக்கணும். அதுக்கு உண்டான அவங்களுடைய மொழியையும் எனக்கு நீ புரிய வைக்கணும், அவங்க நினைக்கிறதும் எனக்கு புரியணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வரம் கேட்டிருக்காரு. உடனே சிவபெருமான் எவ்வளவு சந்தோஷப்படுவாருங்க.
என்ன, அதனால அவர் என்ன பண்ணாருன்னா, உடனே அந்த வரத்தை நம்ம சேரமான் பெருமாள் நாயனாருக்கு கொடுத்து, நீ போய் அரசாட்சி செய்ப்பா அப்படின்னு அவருக்கு அனுமதியும் கொடுத்து அங்கிருந்து அனுப்பி வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம சேரமான் பெருமாள் நாயனார் வந்து அரசாட்சியை ஏத்துக்கிட்டாரு. அவர் எல்லா உயிரினங்களுடைய குறையவும் கேட்டு அந்த குறைய நிவர்த்தி பண்ணி வச்சதுனாலதான் அவருக்கு என்ன பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா களரிற்று அறிவார் அப்படின்னு பேரு. ஏன் அப்படின்னா களரிற்று அறிவார் அப்படின்னா அந்த உயிர் சொல்லக்கூடிய குறையை கேட்டு அது தீர்த்து வைக்காரு பாத்தீங்களா, அதனால களரிற்று அறிவார். அதுக்கப்புறமா அவரு ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, மக்களுடைய குறைகளை நேர்ல போய் கேட்கணும்ட்டு யானை மேல ஏறி நகர்வலம் வந்திருக்காரு. அப்போ அந்த நேரத்துல எதிர்த்தாப்புல ஒரு சலவை தொழிலாளி வந்து தலை நிறைய துணி வச்சுட்டு வந்தாராம். அந்த சலவை தொழிலாளி வந்து போய் சலவை பண்ணியிருப்பாரு பாத்தீங்களா, உவர் மண்ணை வச்சு சலவை பண்ணியிருக்காரு. அந்த உவர் மண் வந்து வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் பாத்தீங்களா, அவர் மேலெல்லாம் வடிஞ்சு வெள்ளை வெள்ளையர்னு திருநீர் பூசின மாதிரி இருந்திருக்காரு. இத பார்த்த உடனேயும் நம்மோட சேரமான் பெருமாள் நாயனார் யானையிலிருந்து அப்படி கீழே குதிச்சு வந்து நம்ம சலவை தொழிலாளியே வந்து வணங்கியிருக்காரு. அவரு, ஐயா நீங்க அரசர், நீங்க என்ன என்னைய வணங்குறீங்க, நான் தான் உங்களுக்கு அடிமை அப்படின்னு இருக்காரு. இல்லப்பா இல்ல, நீ வந்து உவர் மண்ணா இருந்தாலும் திருநீர் போன்ற தோற்றம் இருக்கு பாத்தியா, அதனால நான் தான்ப்பா உனக்கு அடிமை, நீ வந்து ஒரு சிவனடியார போலவே இருக்க, சிவனடியார்ல நான் பார்க்கறது என்ன அப்படின்னா சிவனை தான் பாக்குறேன், அதனால நான் உனக்கு அடிமை அப்படின்னு யாரு வணங்கியிருக்கா? நாட்டுக்கு ராஜா சேரமான் பெருமாள் நாயனார் சலவை தொழிலாளியே வணங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா எல்லா மக்களும் அவரை ஆச்சரியமா பார்த்து வணங்கியிருக்காங்க. அவர் அங்கிருந்து அதுக்கப்புறமா கிளம்பி அரண்மனைக்கு வந்துட்டாரு. அரண்மனையில இருந்து அரசாட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இந்த நேரத்துல சேரநாடு அப்படின்னா கேரளா, சரியா? இந்த நேரத்துல நம்ம பாண்டிய நாடு மதுரை இருக்கு பாத்தீங்களா, அங்க என்னாச்சு அப்படின்னா நம்ம சொக்கலிங்க பெருமான் மேல பாணபத்திரர் அப்படின்னு ஒருத்தர் வந்து நல்ல புலமை வாய்ந்தவர். அவரு எனக்கு வந்து ரொம்ப வறுமையில இருக்கேன், எனக்கு நீ செல்வத்தை கொடு அப்படின்னு சொக்கலிங்க பெருமான் கிட்ட முறையிட்டு இருக்காரு. யாரு? பாணபத்திரன். உடனே சிவபெருமான் நம்ம பாணபத்திரர் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய கனவுல போயிட்டாரு. போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு இனிமே வறுமை அப்படிங்கிற சொல்லே தெரியாத அளவுக்கு பொன் பொருளை கொடுத்து உதவுவதுக்கு ஆள் இருக்குப்பா. அது யாரு அப்படின்னா சேர நாட்டுல சேரமான் பெருமாள் நாயனார்னு இருக்காரு, அவர்கிட்ட நான் ஒரு கடிதம் எழுதி தாரேன், அதை கொண்டு போய் நீ கொடு, உனக்கு எல்லா பொருளும் கொடுத்து உன்னுடைய வறுமையை நீக்குவார் அப்படின்னு சிவபெருமான் வந்து சொல்லிட்டு ஒரு கடிதம் அதையும் கொடுத்துருக்காரு. உடனே பாணபத்திரர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. சந்தோஷப்பட்டு அதை அப்படியே எடுத்துட்டு வந்து நேர சேரமான் பெருமாள் நாயனார்கிட்ட சேர நாட்டுல போய் காமிச்சிருக்காரு. அவர் அதை பார்த்துட்டு அவருக்கு ஒரே சந்தோஷம். ஏன் அப்படின்னா, சிவபெருமான் நினைச்சா யாருக்காவது ஏதாவது கொடுக்காம இருக்க முடியுமாங்க? அவர் நினைச்சா யாரனாலும் சரி அடுத்த செகண்ட்ல எதானாலும் ஆக்க முடியும், யாருக்குனாலும் எவ்வளவுனாலும் கொடுக்க முடியும். ஆனா இவரை எதுக்காக அங்க அனுப்பி விட்டுருக்காரு? நம்மோட சேரமான் பெருமாள் நாயனாருடைய பெருமை பாண்டிய நாடு வரைக்கும் தெரியணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அனுப்பியிருக்காரு. சேரமான் பெருமாள் நாயனார் உடனே பாணபத்திரருக்கு என்னென்ன செல்வம் வேணுமோ அத்தனையவும் அப்படி நிறைய பொதி மூட்டையா கட்டி அவருக்கு எல்லாத்தையும் கொடுத்து அரசாட்சியவும் நீங்களே ஏத்துக்கோங்க அப்படின்னு இருக்காரு. ஆனா பாணபத்திரர் வந்து அவர் கொடுத்த செல்வத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு, ஐயா அரசே நீங்களே வந்து அரசாட்சி பண்ணுங்க, சிவபெருமான் வந்து உங்களை எதுக்காக காமிச்சுட்டு இருக்காருன்னு எனக்கு இப்பதான் அரசே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வணங்கிட்டு பாணபத்திரர் அங்க இருந்து மறுபடியும் மதுரைக்கு போயிட்டாராம். அதுக்கப்புறமா நம்மோட சேரமான் பெருமாள் நாயனார் வந்து தினமும் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா சிவ பூஜை வந்து பண்ணுவார். அவர் வந்து ஆடல் வல்லானாகிய நம்மோட நடராஜ பெருமான் இருக்கார் இல்லையா, அவரை ரொம்ப மனசுல நினைச்சு வணங்குவாராம். அவர் வந்து அப்படி தினமும் சிவபூஜை பண்ணும்போது சிவபூஜையோட முடிவுல அவருக்கு வந்து நடராஜ பெருமானுடைய சிலம்பொலி ஓசை வந்து காதுல வந்து கேக்குமா. எவ்வளவு கொடுத்து வச்சவர் பாத்தீங்களாங்க. அவருக்கு அப்படி காதுல தினமும் கேட்டிருக்கு. ஆனா ஒரு நாள் சிவபூஜை பண்ணியிருக்காரு. இந்த சிவபூஜையோட முடிவுல சிலம்பொலி ஓசை கேட்கவே இல்லையாம். சிலம்பொலி நமக்கு கேட்கவே இல்லையே, என்ன பண்ண அப்படின்னு நினைச்சு இவருக்கு வந்து ரொம்ப சங்கடமாயிருச்சாம். சங்கடமானவர் என்ன பண்ணாருன்னா, இனிமே எதுக்காக இந்த உயிரை வச்சுட்டு நம்ம வாழணும், வாழ வேண்டிய தேவையே இல்லையே, என்ன சிவனாரே நம்மளை மறந்து வராம இருக்காரு, இனி இந்த ஊர் உலகம் சுற்றத்தாருக்காக நம்ம எதுக்கு வாழணும், வாழ வேண்டாம்னு நினைச்சு வாள் வச்சிருப்பாரா இடையில, அதை எடுத்தாரு. அப்படி குத்திட்டு இறந்துடலாம் அப்படின்னு வாளை வச்சு போகும்போது சிலம்போசை வந்து காதுல வந்து நல்லா கேட்டுருச்சுங்க. கலீர் கலீர் கலீர்னு கேட்டிருக்கு. கேட்ட உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலையா, உடனே விழுந்து வணங்கியிருக்காரு. இன்னைக்கு ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே சிவபெருமான் சொல்லியிருக்காரு, ஒண்ணும் இல்லப்பா, என்னுடைய தோழன் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சிதம்பரத்துல சுந்தர தமிழ்ல பாட்டு பாடினார்ப்பா, அதை கேட்டு நான் மயங்கி உனக்கு வந்து சிலம்பொலி கொடுக்கறதுக்கு லேட் பண்ணிட்டேன்பா, நீ ஒண்ணும் நினைக்காத அப்படின்னு இருக்காரு. என்னது, சுந்தரமூர்த்தி நாயனார் உங்களுடைய தோழரா? நான் அப்போ அவரை பார்த்து அவரை நான் என்னுடைய தோழரா ஆக்கணுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சிவபெருமான் வந்து உன்னுடைய உள்ள கருத்துப்படியே அமையட்டுமான்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். உடனே மறுநாள் எங்க போவாரு நமக்கு தெரியும் தானங்க, சேரமான் பெருமாள் நாயனார் நேரே கிளம்பி முதல்ல சிதம்பரம் போயிருக்காரு. அங்க போய் ஆடல் வல்லான வணங்கிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து நேர திருவாரூருக்கு போயிட்டாரு. எதுக்காக? சுந்தரமூர்த்தி நாயனார் யாருக்கு தோழர்? சிவபெருமானுக்கே தோழர் இல்லையா? அப்போ அவரை நம்மளும் தோழராக்கணும் அப்படின்னு நினைச்சு சேரமான் பெருமாள் நாயனார் கிளம்பி திருவாரூர் போயிட்டாரு. அங்க போய் சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்த உடனே அவருடைய பாதத்துல விழுந்து வணங்கி இருக்காரு. அவர் இவரை வணங்க, இவர் அவரை வணங்கன்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆற தழுவி இருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்து நண்பர்களா இருந்திருக்காங்க. சேரமான் பெருமாள் நாயனார் திருவாரூர்லயே கொஞ்ச நாள் அங்கே இருந்திருக்காரு. இருந்து சுந்தரமூர்த்தி நாயனாரோட ரொம்ப நட்பா இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமா கிளம்பி பாண்டிய நாடு எல்லா பக்கமும் போய் அங்க இருக்க இறைவனெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி எங்க வந்தாங்க அப்படின்னா, நேர கிளம்பி அவர் அரசர் இல்லையா, சேர நாட்டுக்கு போறாரு. சேர நாட்டுக்கு போகும்போது சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அழைச்சிருக்காரு. கொஞ்ச நாள் நீங்க எங்கூடயே வந்து தங்குங்க சேர நாட்டுலன்னொன்னையும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் அதுக்கு சம்மதப்பட்டு போய் அவரோட சேர நாட்டுக்கு போயிட்டாரு. சேர நாட்டுல போய் கொஞ்ச நாள் இருந்தவரு சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து இதுக்கு மேல நம்ம இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து திருத்தொண்ட தொகையை எழுதியவர், 60 நாயன்மார்களை பத்தி முதன் முதல்ல சொன்னவர். அவருடைய வரலாறை வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்படி சுந்தரமூர்த்தி நாயனார் திருவஞ்சைக்களம் போன உடனேயும் இனிமே இந்த உலகத்து வாழ்க்கை நமக்கு வேண்டாம், போதும், நம்ம சிவபெருமான் கிட்ட கைலாய மலைக்கு போயிருவோம் அப்படின்னு மனசுல நினைச்சு சிவபெருமானுக்கு விண்ணப்பம் பண்ணியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணாரு, அங்கிருந்து ஐராவதம் அப்படிங்கிற வெள்ளை யானையை அனுப்பி இவரை வந்து கைலாய மலைக்கு வர்றதுக்காக வெள்ளை யானையை அனுப்பிட்டாரு. உடனே வெள்ளை யானையில இவர் ஏறி போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த நேரம் நம்ம சேரமான் பெருமாள் நாயனார் இருக்காருல்ல, அவர் போறத பார்த்துட்டாரு. ஐயோ, நம்மளுடைய தோழர் கிளம்பி எங்கேயோ போறாரு போல இருக்கே, அவர் போறதை பார்த்தா அப்போ வெள்ளை யானையில போறாரு, கைலாய மலைக்கு தான் போறாரு அப்படிங்கிறத மனசுல உணர்ந்துகிட்டு அவர் குதிரையில வந்தாரு பாத்தீங்களா? யாரு? நம்ம சேரமான் பெருமாள் நாயனார். அந்த குதிரையோட காதுல சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படிங்கிற 5 எழுத்து மந்திரத்தை சொல்லியிருக்காருங்க. அந்த குதிரை வந்து யானையை விட வேகமா, அந்த ஐராவதம் யானை இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அதை விட வேகமா போய் கைலாய மலையை அடைஞ்சிருச்சான். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கைலாய மலைக்கு போன உடனே உள்ள போய் சிவபெருமான் கிட்ட சேரமான் பெருமாள் நாயனாரும் வந்திருக்காரு, அவரு என்னுடைய தோழர் அப்படின்னு சொல்லவும் சிவபெருமான் வந்து கைலாய மலைக்குள்ள சேரமான் பெருமாள் நாயனார் அழைச்சி சொல்லியிருக்காரு, உன்னைய நான் இப்ப வர சொல்லலையேப்பா, நீ எதுக்காக வந்த அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே நம்மோட சேரமான் பெருமாள் நாயனார் என்ன சொன்னாரு தெரியுமாங்க? என்னுடைய நண்பரான சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த உலகத்துல இல்லாம நானும் அந்த உலகத்துல வந்து இருக்க மாட்டேன், அவர் எங்க இருக்காரோ அங்கேதான் நானும் இருப்பேன், அதனால அவரோடையே நானும் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு இருக்காரு. அதுக்கப்புறமா சிவபெருமான புகழ்ந்து திருக்கைலாய ஞான உலாவை வந்து பாடியிருக்காரு. அதனால மகிழ்ந்த நம்மோட சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமாங்க? சிவ கணங்களுக்கு எல்லாம் தலைவரா நம்மோட சேரமான் பெருமாள் நாயனாரை வச்சுட்டாரு. இந்த சேரமான் பெருமாள் நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர் ஒவ்வொரு உயிரோட குறையவும் தெரிஞ்சு அதை எப்படி நிவர்த்தி பண்ணியிருக்காரு பாத்தீங்களாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு உயர்ந்த பதவியில இருக்கவங்க தனக்கு கீழே வேலை பார்ப்பாங்க இல்லையா, அந்த வேலை பார்க்கவங்க அலுவலகமாக இருக்கட்டும், இல்ல என்ன தொழில் செய்யற இடமாவே இருக்கட்டும்ங்க, தனக்கு கீழே இருக்கவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த குறைகளை நீக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி செய்யணுமோ அத்தனையும் எடுக்கணும். அதுதான் உயர்ந்த பதவியில இருக்கவங்களுக்கு உரிய ஒரு சிறந்த கடமை என்று கூறி இன்றைய நாயன்மாரான சேரமான் பெருமாள் நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் தான் மட்டும் கோயில் திருப்பணி செஞ்சது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய அடியார் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து திருப்பணி செய்யணும்னு விருப்பப்பட்டா அவங்கவுங்களுடைய அன்பு எவ்வளவு, ஆற்றல் எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கும் கற்றுக் கொடுத்து அவங்களையும் திருப்பணி செய்ய வச்சாராம். அப்படிப்பட்ட நாயன்மார் யார் தெரியுமாங்க? நம்மோட கணநாத நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.